ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா SV builders ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ண ஆலந்துறை ப்ராஜெக்ட். 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் 4 BHK வீடுங்க இது. உள்ளே போகிறப்போவே டைல்ஸில் ஒரு விநாயகர் இமேஜ் கொடுத்துருக்காங்கங்க.
நல்ல ஸ்பேசஸான ஒரு ஹால் இருக்குங்க, 22க்கு 16 அடியில்.
பக்கத்துலேயே ஒரு 6க்கு 6 அடியில் ஒரு பூஜை ரூம் இருக்குங்க. கிச்சன் பார்த்தோம் அப்படின்னா 17க்கு 17 அடியில் வந்து ரெண்டு சைடும் அக்சஸ் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குங்க. அது 6க்கு 6 அடியில் கொடுத்துருக்காங்க.
வந்தோன்னா ரெண்டு ரூம் இருக்குங்க. ரெண்டு ரூம்லேயும் வந்து அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குங்க. ரூமோட சைஸ் பார்த்தோன்னா 17க்கு 16 அடியில் இருக்குங்க.
நம்ம கிளைண்டோட ஏரியாவில் நிறைய கரையான் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதை சால்வ் பண்ணுறதுக்கு SV builders வந்து UPVC frame வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லா விண்டோஸ்க்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு சின்ன ஸ்பேசியஸான ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பால்கனி இருக்குது. பால்கனியில் வந்து ஒரு மயில் பேஸ்ட் பண்ண மாதிரி ஒரு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா அதே மாதிரி ரெண்டு ரூம்ஸ் இருக்குது. ரெண்டு ரூம்லேயும் வந்து அட்டாச்சு பாத்ரூமோட 17க்கு 16 அடியில் கொடுத்துருக்காங்கங்க. வீட்டுக்கு தேவையான எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுத்த டைமிங்க்கு SV builders பண்ணி கொடுத்துருவாங்கங்க.
டெரஸ் இருக்குங்க. டெரஸில் வந்து ரெண்டு சின்டெக்ஸ் டேங்க் கொடுத்துருக்காங்கங்க. நம்ம அப்படியே மேலேருந்து கீழே வந்தோம் அப்படின்னா ஒரு ஃபுல்லாக ஒரு ஸ்பேசஸான ஒரு நல்ல தரமான வீடு 60 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. இதை விட என்னங்க வேணும்? உங்களோட கனவு இல்லத்தை நினைவாக்குறதுக்கு எங்களை எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.